மீன் இங்கே.
இன்னைக்கு லீவ் அதுவும் என்ன மாமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா வாடா டேய் மீன் பிடிக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டின்னு வந்துட்டாரு. எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா போகிற ஏரி தான் வந்திருக்கோம். சரி மாமா எப்பவுமே விசிறுவாலே போடுவோம், இந்த வாட்டி தூண்டில் பிடிக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி வா பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டின்னு வந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மண்புழு கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்த பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் நிறையவே இருந்தது. சரி ஓகே இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோண்டி பார்த்தோம். அப்படி தோண்டதுல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறையவே கிடச்சிச்சு. சரி மாமா இது வரைக்கும் போதும், மிச்சத்தை வேணுன்றப்ப தோண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைமாக இந்த தூண்டில் போடுறோம், எப்படி போட போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்துட்டு இரா நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டு காமிச்சாரு. நீ எந்த அளவுக்கு வேகமாக இழுத்து போடுறியோ அந்த அளவுக்கு அது போகண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே மாமா இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து தூண்டி கொம்பு வாங்கிக்கினேன். இந்த உட்காந்துக்கிறானே இவன் தான் என் தம்பி, இவன்லாம் மீன்லாம் பிடிக்க மாட்டான், இவன் வேஸ்ட் இவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோபி கோபின்னு கூப்பிட்றான். எதுக்குடா இவன் கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஒரு மீன் பிடிச்சிட்டுக்கிறான்.
கொஞ்சம் தூரம் போ. இவனா இந்த மீனை பிடிச்சா அப்படின்ற வேறு தான் எனக்கு இருக்கு.
நானும் விடமாட்டேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் போட்டுக்கினே அந்த ஒரு ஒன் ஹவராக போட்டிருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா மீனே கிடைக்கல, செம்ம கடுப்பாயிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோபி கோபின்னு கூப்பிட்றான். எதுக்குடா மறுபடியும் அவன் கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பைலட்டாக பிடிச்சிட்டா வாடா வாடா கீழே வந்து போச்சுடா அப்படின்னு கூப்பிட்றான். ஆனால் அவன் பிடிச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் விட்டுருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தண்ணி இருக்கு, கொஞ்சம் இல்லைன்னா நவீன் போய் விட்டு இருக்கோம். நல்ல வேலை எப்படியோ பிடிச்சிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா மீனே கிடைக்கல, இந்த ஒரு மீன் மட்டும் தான் கிடைச்சது. சரி நானாச்சும் பரவாயில்ல, எங்கள் மாமா கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்து மீன் பிடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்கல. நான் மாமா உனக்காச்சும் கட்சிச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டே எங்கடா டே ஒரு மீனும் கிடைக்கல அப்படின்றாரு. போவோமா நீ வேஸ்ட் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல பார்த்தா டே வாடா டே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எதுக்கு ஒரு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தூண்டி கொம்பே வளையிற அளவுக்கு ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. இந்த மீன் வீடியோல பார்க்கறது உங்களுக்கு சின்னதா தெரியல, ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஒரு பெரிய பைலட்டாவே பிடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவும் தம்பியுமே நிறைய மீன் பிடிச்சிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மீன் மட்டும் தான் பிடிச்சிருந்தேன். நண்பா என்ன மன்னிச்சிருங்க, ஏன்னு பார்த்தீங்கன்னா மீனை கொட்டி வீடியோவே எடுக்கவே இல்லை, அதனால தான் இதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மீனை பிடிச்சின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டேன் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. டாடா பாய் பாய்.